வணக்கம். இன்னைக்கு ஒரு அழகான கதை சொல்ல வந்திருக்கிறேங்க. இந்த கதை நான் சொல்ல சொல்ல உங்களுடைய மனசுல அழகா நீங்க கற்பனை பண்ணிக்கிட்டே வந்தா உங்க மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த கதையில வந்து ஒரு ஒட்டகச்சிவிங்கியும் ஒரு குதிரையும் இருந்துச்சுங்களாம். அதுங்க தங்கி இருந்த இடத்துல ரொம்ப தண்ணி பஞ்சம் வந்து அந்த ஆறெல்லாம் வத்தி போயிடுச்சுங்களாம். பசுமை நிறைந்த அந்த செடி கொடிகள்லாம் பாழா போயிடுச்சுங்களாம். அதாவது காஞ்சி போயிடுச்சுங்களாம். இதுங்களுக்கு சாப்பிடறதுக்கு பசுமையான புல் வேணும் இல்லைங்களா? அதனால அந்த இடத்த விட்டு வேற ஏதாவது இடத்துக்கு போலான்ட்டு இதுங்க நடந்து வந்துகிட்டே இருந்துச்சுங்களாம். ரொம்ப மைல் கணக்குல நடந்து வந்துச்சுங்களாம். அப்ப ரொம்ப தொலைவுல ஒரு இடத்துல ரொம்ப அழகான ஒரு பசுமையான இடம் தெரிஞ்சுதான் இவங்களுக்கு. இந்த ஒட்டகச்சிவிங்கியும் இந்த குதிரையும் இந்த காட்டை பார்த்த உடனே அப்படியே துள்ளி குதிச்சுக்கிட்டு அழகா ஓடுச்சுங்களாம். அதுங்க ஓடுற இடத்துக்கு பக்கத்துலயே ஒரு அழகான ஆறு போயிட்டு இருந்துச்சா. அந்த ஆத்துல வந்து நிறைய வந்து இந்த கட்டு மரங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் போய்கிட்டே இருந்துச்சாம். ஆத்துடைய சலசலப்பு அவ்வளவு நல்லா இருந்துச்சாம் கேக்குறதுக்கே. பசுமையான இடமா அந்த இடமே அப்படியே குளுமையா இருந்துச்சாம். இந்த ஒட்டகச்சிவிங்கியும் இந்த குதிரையும் அங்க இருந்த புல்வெளிய நல்லா வந்து மேய்ஞ்சிடுச்சுங்களாம். வயிறார அந்த புல்லை சாப்பிட்டுட்டு அங்க இருந்த ஆத்து நீரை குடிச்சிருச்சுங்களாம். பசி அடங்கிடுச்சாம் இவங்க ரெண்டு பேருக்குமே. உடனே ஒட்டகச்சிவிங்கி குதிரை கிட்ட சொல்லிச்சான், நம்ம நிம்மதியா தூங்கலாம் வா சொல்லிச்சான். அதுக்கு குதிரை சொல்லிச்சான், இல்ல இல்ல இது புது இடம், நம்ம இந்த காட்டை சுத்தி பார்க்கலாம், யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு பாத்துட்டு வரலாம், சரி வான்னு ரெண்டும் போகுதுங்களாம். இந்த ரெண்டு நண்பர்கள் கொஞ்ச தொலைவு போ சமயத்துல அங்க ஒரு முயலும் அதனுடைய அஞ்சு குட்டிங்களும் இருந்துச்சாம். வெள்ளை முயலுங்களாம். அவ்வளவு அழகா இருந்துச்சாம் பார்க்கவே, முசு முசு முசுன்ட்டு. அந்த தாய் முயல் வந்து அந்த அஞ்சு குட்டிங்களுக்கும் உணவு கொடுத்துக்கிட்டு இருந்துச்சாம். அழகா சந்தோஷமா இருந்துச்சாம் அந்த குடும்பத்தை பார்க்கவே. இந்த குதிரை போய் அந்த முயல் கிட்ட பேசிச்சான், நாங்க இந்த காட்டுக்கு வந்திருக்கிறோம், இன்னைக்குதான் புதுசு, நாங்க இந்த காட்டால உங்களுக்கு என்ன பயன் அப்படின்னு கேட்டுச்சான். என்ன இப்படி கேட்டுட்டீங்க, இந்த காடு தான் நாங்க வாழ்ற இடம், இது எங்களுடைய வீடு, இந்த காடு எங்களுக்கு எல்லாமே கொடுக்குது, உணவு, தண்ணீர், சந்தோஷம், பாதுகாப்பு எல்லாமே எங்களுக்கு கொடுக்குது, இதுதான் எங்களுடைய தாய் வீடு அப்படின்னு சொல்லுச்சுங்களாம். இதை கேட்டு இந்த ரெண்டு நண்பர்கள் சரின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா முயலை தாண்டி போயிட்டே இருந்தாங்களாம். அப்ப இருட்டிக்கிட்டே வந்துச்சான். அப்ப ஒட்டகச்சிவிங்கி சொல்லிச்சான், நண்பா மழை வர மாதிரி இருக்கே, நம்ம எங்கேயாவது ஒதுங்கலாம்னு சொல்றதுக்குள்ளாரே ஜோரா ஒரு மழையாம். இதுங்க ரெண்டும் ஓடு நண்பா ஓடுன்னு சொல்லிட்டு ரெண்டும் போய் ஒரு ஆலமரத்துக்கு அடியில நின்னுச்சுங்களாம். அங்க வந்து இதுங்க ரெண்டும் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டே இருந்துச்சாம். அப்போ ஆலமரத்து பொந்து கடியில இருந்து ஒரு குரலாம். என்ன குரல்னா, கொஞ்சம் வாயை மூடுறீங்களா, ஒரே தொந்தரவா இருக்கு, என் பிள்ளைங்க எல்லாம் தூங்குறாங்க, இப்படியா கத்துவீங்க அப்படின்னு ஒரு குரலாம். யார் அந்த குரல்னு பார்த்தா அங்க ஒரு அழகான ஒரு பச்சை கிளிங்களாம். அவ்வளவு அழகா இருந்துச்சாம் அந்த பச்சை கிளி. இந்த ரெண்டு நண்பர்களும் அந்த கிளியை பார்த்து, நாங்க தெரியாம சத்தமா பேசிட்டோம், இனிமேல் நாங்க பேச மாட்டோம், எங்க உன்னுடைய பிள்ளைகளை காட்டுன்னு சொன்னோன்னா இந்த தாய் கிளி பிள்ளைகளை கூப்பிட்ட உடனே அந்த பொந்துல இருந்து சின்ன சின்ன கிளிகள் எட்டி எட்டி பார்த்துச்சான். அந்த மரம் ஃபுல்லா நிறைய பொந்துக்கெல்லாம் அதுல இருந்து ஒரு ஐம்பது கிளி கிட்ட எட்டி பார்த்துச்சுங்களாம் இந்த குதிரையையும் ஒட்டகச்சிவிங்கையும். இத பார்க்கவே அவ்வளவு அழகா இருந்துச்சாம். பச்சை பசேல்ன்ற மரத்துல இவ்வளவு அழகான பச்சை கிளிகளா, ஆஹா என்ன சந்தோஷமா இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுங்க ரெண்டுத்துக்குமே மனசு ரொம்ப சந்தோஷமா ஆயிடுச்சாம். ஒட்டகச்சிவிங்கி என்ன பண்ணுச்சான், கிளிய பார்த்து ஒரு கேள்வி கேட்டுச்சான். என்னன்னா, இந்த காடு உங்களுக்கு என்ன தருது, நீங்க எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு இந்த பச்சை கிளி சொல்லிச்சா, என்ன இப்படி கேட்டுட்டீங்க, இந்த காடு தான் எங்களை வாழ வைக்குது, இந்த காட்டுல இருந்து தான் நாங்க உணவுகள்லாம் எடுக்கிறோம், பாரு எத்தனை வகையான மரங்கள் இருக்கு, எத்தனை வகையான காய் கனிகள் இருக்குது, இதுதான் எங்களுடைய மூணு வேளை சாப்பாடு, இந்த காடு மட்டும் இல்லைன்னா நாங்கெல்லாம் அழிஞ்சே போயிடுவோம், இந்த ஆலமரம் தான் எங்களுடைய வீடு, இது எங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்குது, எங்களுக்கு எந்த பயமும் கிடையாது, இந்த காட்டால நாங்க எல்லாருமே சந்தோஷமா வாழ்றோம், பசி இல்லாம தண்ணீர் தாகம் இல்லாம அப்படின்னு இந்த பச்சை கிளி சொல்லிச்சான். இதை கேட்ட உடனே இந்த ரெண்டு நண்பர்களுக்கு, அப்பா நமக்கும் ஒரு வீடு கிடைச்சிருச்சு, இனிமேல் நிம்மதியா இருக்கலாம். ரெண்டு நண்பர்களும் கிளிக்கிட்ட பேசி முடிச்சுட்டு அந்த இடத்த விட்டு போயிட்டே இருக்கிற நேரத்துல ஒரு சத்தம் கேட்டுச்சுங்களா. என்ன சத்தம்னு கொஞ்சம் தள்ளி போய் பார்த்தா மனிதர்கள் மரங்களை வெட்டுறாங்களாம் ஆயுதங்களை கொண்டு. பயங்கரமான சத்தமா. அந்த ஒட்டகச்சிவிங்கியும் குதிரையும் இனிமேல் நம்ம இந்த இடத்துல இருக்கக்கூடாது, மரங்களை வெட்டிக்கிட்டே வராங்க, அடுத்தது இந்த மரம் தான், நம்ம மலை மேல ஏறி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அலறி அடிச்சுக்கிட்டு மலை மேல ஏறி போயிடுச்சுங்களாம். மலை மேல பெருசா பச்சை பயிருங்கெல்லாம் இருக்காது, அதே மாதிரி தண்ணீர் பெருசா இருக்காது இல்லைங்களா. அப்போ ஒட்டகச்சிவிங்கி கிட்ட குதிரை சொல்லிச்சா, நண்பா நம்ம அங்க போயிடுறோம், அங்கேயும் இந்த மனிதர்கள் வந்து நம்மள தொந்தரவு பண்ணா நம்ம என்ன செய்வோம் அப்படின்னு கேட்டுச்சுங்களாம். அதுக்கு இந்த ஒட்டகச்சிவிங்கி சொல்லிச்சா, அந்த இடத்த விட்டுட்டு நம்ம எங்கேயுமே போக கூடாது, இந்த மனிதர்களுக்கு எதிர்ப்பா நம்ம போராடணும் அப்படின்னு சொல்லிச்சுங்களாம். இந்த குட்டி கதை நமக்கு பெரிய பாடத்தை கத்து கொடுக்குதுங்க. மனிதர்கள் போகாத இடங்களே கிடையாது. இப்ப காட்டுல வந்து நிறைய மரங்கள் வந்து மனிதர்களால் அழியுதுங்க. கவர்மெண்ட்டும் இது வந்து பாத்துக்கிறாங்க, இருந்தாலும் கவர்மெண்ட்டுக்கு தெரியாமலும் மரங்கள் வந்து வெட்டிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. காடு வந்து மிருகங்கள் வாழ்ற இடம், பறவைகள் வாழ்ற இடங்க, அவங்களுடைய இடம். அங்க போய் மனிதர்கள் இந்த மாதிரி மரம் வெட்டுறது அந்த மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் ஒரு பெரிய ஒரு உபத்திரமா தான் இருக்கும். இந்த விஷயத்த இந்த மரம் வெட்டுற மனிதர்களும் அவங்களுடைய முதலாளிகளும் தெரிஞ்சுக்கிட்டாவே காடு அழியாதுங்க. குட்டி கதையை நான் சொல்ல சொல்ல நீங்க எல்லாம் கற்பனை பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த குட்டி கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த குட்டி கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.